எத்தோய், இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி பத்தியில கொண்டக்கடலையெல்லாம் ஊற போட்டுட்டேன், மாவெல்லாம் அரைச்சி வச்சுட்டேன். நைட்டு சுட சுட கொலக்கட்டை சுண்டல் எல்லாம் இருக்கும். சாமி ரூமே ரெடி பண்ணிடுவேன்.
இங்க இருங்க, சாயந்தரம் சாமி கும்பிடணும், எங்கேயும் ஓடி போயிடாதீரு.
நான் எங்கேயும் போக மாட்டேன். நான் கோட்டு சூட்டெல்லாம் போட்டு சம்முன்னு ரெடி ஆயிருவேன்.
இவர் ஒரு மாய கோட்டு வச்சிருக்காருப்பா. எந்த ஃபங்க்ஷன் வந்தாலும் எந்த விழா வந்தாலும் எடுத்து மாட்டிடுவாரு, அதை துவைக்கவும் மாட்டாரு.
கோட்டு சூட்டெல்லாம் துவைக்க கூடாது டீ, போட்டு போட்டு மடிச்சு வச்சிடணும் டீ.
அதான் எலி சத்த வாடை அடிக்கி. ஏடி நல்ல நேரம் முடிகிறதுக்குள்ள சாமி கும்பிட்றோன்னா சாயந்தரம் எல்லாரையும் வர சொல்லிடு. மவராஜன், ஆரியா, மது எல்லாரையும் இருக்க சொல்லு. அப்புறம் அங்கே போயிட்டு எங்கே போயிட்டுன்னு இருக்கக்கூடாது. ஒரு வீட்டில் சாமி கும்பிட்டா எல்லாரும் இருக்கணும்.
எல்லாரையும் வர சொல்ல வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அதே மாதிரி மாமோய் பூ வாங்கிட்டு வாங்க, எல்லா சாமிக்கும் பூ போடணும்.
பூ விலைலாம் இன்னைக்கு நிறைய இருக்க மாட்டி. நம்ம தோட்டத்துல எதையாவது பறிச்சு வைக்கிட்டி.
வேலை கூட இருந்தாலும் பரவாயில்ல, சாமிக்கு வாங்கி போடணும். இவர் என்ன இப்படி கஞ்சத்தனம் பண்ணிட்டு அர்த்தோய்?
அவர் அப்படிதான் டி. நான் மார்க்கெட்டுக்கு போய் வாங்கிட்டு வரேன், இல்லைன்னா மவராஜனை வாங்கிட்டு வர சொல்லுதேன்.
என்ன ஏன் பேர் அடிப்படுது?
கரெக்டாக வந்துட்டியே. இங்கே பாரு, இன்னைக்கு சாயந்தரம் விநாயகர் சதுர்த்தி பூஜை இருக்கு, வீட்டில் எல்லாரும் வீட்டில் இருக்கணும்னு சொல்லிவிட்டேன். எங்கேயும் ஓடிடாதுன்னு. அப்புறம் இப்போ போய் மார்க்கெட்டில் போய் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு பூ வாங்கிட்டு வா.
மகாராஜா தான் எனக்கும் ரெண்டு முழம் பூ வாங்கிட்டு வாங்க. எங்க ஊரு மதுரையில எல்லாம் நான் தலையில பூ வைக்காம இருக்கவே மாட்டேன். உங்க ஊர்ல பூவே தர மாட்டேங்கல.
நாங்க எங்க தரமாட்டோம்னு சொன்னோம், நீ வாங்கி வைக்கணும்.
எங்க மதுரையில எல்லாம் மல்லிப்பூ குண்டு குண்டா அழகு போல இருக்கும். இங்க என்னத்த பூ போங்க.
எங்க ஊர்லயும் குண்டு குண்டு இருந்தாம இருக்கும் மல்லிப்பூ, அதனாலதான் அது பேர் குண்டு மல்லி. ஒல்லியா இருந்தா அது பேரு ஒல்லி மல்லி.
ஒரு மோர மல்லி, இவர் ஒரு மெண்டலு.
சரி சித்தி, பூ வாங்கிட்டு வந்துடுறேன். சாயங்காலம் கண்டிப்பா பூஜைக்கு வந்துடுவேன். ஆறு அடின்னு சொல்லிருங்க.
ஆ சரி சரி, நேரத்தோடி வந்திருப்பா, நேரத்தோடி வந்துரு.
இல்லை இல்லை வந்துடுவேன் சித்தி.
எத்தோய், மதுரை கட்டி இப்பவே சொல்லி வச்சிருங்க, அப்பதான் அவங்க வருவாங்க. அப்புறம் அவங்க வீட்டு பூஜைக்கு போயிடாமே.
ஆமா ஆமா, அவ புருஷன் கூட இங்கதான் இருக்கணும். அவங்க அம்மா வீட்டுக்கு அப்புறம் நைட்டு போக வேண்டியதானே.
அத முதல்ல சொல்லி வச்சிருங்க. எத்தோய், இந்த டாக்டர் அக்காவை கூப்பிடலாம்ல, நல்ல குணமா இருக்குமே.
அவங்க வீட்டுல பூஜை இருக்கும்னா நம்ம வீட்டுக்கு எப்படி வருவா?
சும்மா கூப்பிட்டு பாருங்க தே. அவங்க ஆஸ்பத்திரியில போய் கூப்பிட்டாலும் சரி, ஒரு போன் அடிச்சு கூப்பிட்டாலும் சரி, கூப்பிட்டு பாருங்களே.
ஆ சரி, கூப்பிட்டு பார்ப்போம். எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
விநாயகா வினை தீபவனே, யானை முகத்தினே ஞான கடவுளே விநாயகரே, வினை தீபவரே.
வீர விநாயக வெற்றி விநாயக சக்தி விநாயக பேரழகா.
இது என்ன லூசு சினிமா பாட்டு படிச்சுட்டு கிடக்கு? சினிமா பாட்டாக இருந்தாலும் சாமி பாட்டு தானே, அதனால ஒன்றும் தப்பு இல்லை. சீக்கிரம் பூஜையை முடிச்சுடுங்க முடிச்சுடுங்க, சுண்டலை கொடுங்க சுண்டலை கொடுங்க.
இவர் ஒருத்தர் பறந்துகிட்டே இருப்பாரு.
இருங்க மாமோய், தீபாராதனை காட்டிட்டே எல்லாத்துக்கும் சுண்டலும் கொழக்கட்டையும் தாரே. மதுக்கா, அடுத்த வருஷம் நீங்க உங்க பிள்ளையோடி தான் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுவீங்க பாருங்களே.
ஓ வாய் முகூர்த்தம் பழிக்கட்டும் தர்சினி. எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள்.
சிவா, ஏன் கீழே படுத்திருக்கீங்க?
கீழே படுக்காம அந்த இடத்துல தொங்கு சொல்லுத்தியா?
இல்ல, கட்டில படுக்கலாமே.
ஏன் முனிஸ், நான் அந்த ரூம்ல இருக்கிறதே உனக்கு பிரச்சனையா?
என்ன சிவா ஆச்சு உங்களுக்கு? எப்ப பார்த்தாலும் என்கிட்ட மூஞ்சி காட்டிட்டே இருக்கீங்க. நான் என்ன தப்பு செஞ்சேன்?
நீ ஒன்றும் பண்ணல. அப்புறம் இன்னைக்கு நான் ஈவினிங் கிளம்புறேன், உன்கிட்ட சொல்லிக்கிட்டேன் ஃபர்ஸ்ட்டு.
இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி, இன்னைக்கு ஏன் கிளம்புறீங்க?
இன்னைக்கு கிளம்புனாதான் நாளைக்கு நான் அங்கே போயிட்டு வேலையில் ஜாயின் பண்ண முடியும்.
சிவா, ஒரு நிமிஷம் நில்லுங்க.
சொல்லு முனிஸ்.
சிவா, நடக்க வேண்டிய சில விஷயங்களை முடிச்சு விடாம போறீங்களே.
என்ன புரியல?
அதான் சிவா.
சும்மா பேசுனாலே கேட்காது, இதில் குப்பரை கவுந்துக்கிட்டே ஏதோ பேசுகிறா.
அதுதான் சிவா.
உளறிட்டே இரு.
நீங்க ரொம்ப நாளா கேட்ட விஷயம் சிவா, கல்யாணம் ஆனதுல இருந்து நடக்காம இருக்குதுல சிவா, அந்த விஷயம்தான். நீங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த விஷயம் சிவா.
என்னாச்சு இந்த பிள்ளைக்கு? கண்ணில் எதுவும் பிரச்சனையா? தன்னால பேசிக்கிட்டு இருக்கு. சிவா இப்ப தானே வெளியே போனா. எம்மாடி என்னன்னு தெரியலையே, இப்ப எதுவும் பிடிச்சிருக்குமோ?
இன்னைக்கு கூட நல்ல நாள் தான்.
எதுக்கு இன்னைக்கு நல்ல நாள்னு தெரியலையே.
நீங்க தான் சொல்லணும் சிவா.
ஏன் இப்படி தன்னால தன்னால பேசிட்டு கிடக்கு? என்னாச்சுன்னு தெரியல பாவம்.
எங்க அம்மா சொன்னாங்க இன்னைக்கு நல்ல நாளா, நைட்டு பத்துல இருந்து பன்னெண்டு மணிக்குள்ள. ராணி அத்தையும் சொன்னாங்க அந்த டைம்குள்ள முடிச்சு விட்டுருன்னு.
என்னத்தை முடிச்சு விடணுமா? ஒருவேளை எனக்கு கொலை பண்ணதுக்கு சொல்லி கொடுத்துருப்பாளுவளோ? எம்மா பயமா இருக்க. தன்னால பேசுது, தலையும் புரியல வாழும் புரியல.
எனக்கு இவ்வளவுதான் தெரியும். வேற எதுவும் சந்தேகம்னா எங்க அம்மாட்ட போன் பண்ணி கேட்டுக்கோங்க சிவா. சிவா, சிவா எங்க போனாரு? அட கடவுளே, நான் இவ்வளவு நேரம் தனியா தான் பேசிட்டு இருந்தேனா? ஐயையோ, சரி அத்தைக்கு போய் பால் காய்ச்சி கொடுப்போம்.
பண்டி வா, இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி பத்தியா? நம்ம நல்லா கோலாகலமாக கொண்டாடணும். நீ என்ன பண்ணு, காலையில் இப்போ பத்து மணி தான் ஆகுது. நீ என்ன பண்ணிரு, ஒரு பத்து கிலோ சுண்டலை வாங்கி நல்லா ஊற போட்டு யாராவது ஒரு ஆளை வச்சு அவிச்சு எடுத்துகிட்டு வந்திருப்பா. நம்ம பஞ்சாயத்து அங்கே நம்ம உட்கா கூடுவோம் பத்தியா, அங்கே வச்சு எல்லாத்துக்கும் கொடுக்கணும் பத்துக்கிட்டு. முடிஞ்சா ஒரு ஆயிரம் கொலக்கட்டை ஆர்டர் பண்ணு.
தலைவரே, இன்னைக்கு கொலக்கட்டை ஆயிரம் கொலக்கட்டெல்லாம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஆயிரம் எதுக்கும் இருக்கு ஆயிரம் கொலக்கட்டை? நம்ம ஊர்ல மொத்தமே நூறு பேர் தானே இருப்போம்.
ஒரு ஆளுக்கு ஒத்த கொலக்கட்டையாக கொடுப்பாவ, ஒரு வீட்டுக்கு அஞ்சாட்டு கொடுக்க வேண்டாமா? முடிஞ்சால் கொலக்கட்டைக்கு ஏற்பாடு பண்ணி, இல்லைன்னா சுண்டலை மட்டும் எப்படியாவது ரெடி பண்ணி வை. அப்புறம் ஒரு பெரிய விநாயகரை வாங்கி அங்கே வச்சிரு. இன்னைக்கு நல்லா கொண்டாடிட்டு நாளைக்கு கொண்டு போய் கரைச்சிடணும் பத்துக்கிட்டு.
ஆ சரி சரி, பணம் கொடுங்க.
இப்போ எல்லாம் நீ செய்ப்ப, நான் தாரேன்.
ஆமா, நான் உங்களை மாதிரி பணக்காரம்ல, கெட்டு கெட்டா வச்சிருக்கேன் பாத்தீங்களா? இல்லை உங்க மாவன மாதிரி ஐடி கம்பெனியில வேலை பார்க்க பார்த்தீங்களா? நானே தண்ணி கேன் போடுதேன், காசை கொடுங்க தலைவரே.
இப்படி ஊருக்கு செய்யணுமா? ஆ கை காசை போட்டு உலகத்துல எவனாவது செய்வானா? ஒரு பதவியில இருந்தா எந்த அளவுக்கு ரூபா அடிச்சு செட்டில் ஆகலாம்னு யோசிக்கணும். இந்த மனுஷன் ஒரு இருக்கேன்.
பின்னாடி உன் மருமவ பால் கொண்டு வந்திருக்கா, போ குடிச்சிட்டு சாவு.
எம்மாடி, இவ ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஜக்கத்திக்கிட்டு வரால, இவ கொன்றுவா போலயே நீயே. இது ஒரு நல்ல ஐடியா போல. ஆ நேரடியா கொள்ளாம இந்த மாதிரி சாப்பிட ஏதாவது வச்சு வச்சு குடிக்க வச்சு கொன்றது.
ஏம்மா, நம்ம தேடி தேடி கல்யாணம் பண்ணியிருந்தாலும் இப்படி ஒரு பொண்ணு கிடைச்சிருக்காது போலயே. உன் மேல என்ன பாசமா இருக்கா?
நீ வேற சும்மா இரு தாய். பாலை குடிச்சு குடிச்சு பாலை பார்த்தாலே வாந்தி எடுக்க வருது.
சும்மா குடி குடி.
உனக்கு சீப்பையில போட்டு விட்டேன், போ போய் விநாயகர் சதுர்த்திக்கு உண்டான வேலையை பாரு. தெரிசாம்மா, இன்னைக்கு வேணா வீட்டுக்கு போறியா?
ஏன்பா நாங்க இருக்கிறது உனக்கு பிடிக்கலையோ?
இல்லைம்மா, நல்ல நாளில் அதான் கேட்டேன்.
சும்மா இருப்பா. இந்த கிழவி வந்து என்னை அடிக்க அடிக்க வருது, நானும் போக மாட்டேன்.
சரிம்மா, வா இஷ்டம். இவ புருஷன்காரனும் வந்து இவளை கூப்பிடவே இல்லை. அம்மா பேச்சை காட்டி இருந்துட்டான் போலயே. என்ன இளிச்சமைனி, பிள்ளையார் ஒரு மாதிரி தங்கத்தில் ஜொலிக்காரு.
அது ஒண்ணுமில்லட்டி, எனக்கு விநாயகர் ரொம்ப பிடிக்கும்னு இவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். ஒரு நாள் என்ன பண்ணிட்டாரு, டக்குன்னு தங்கத்தில் விநாயகர் வாங்கிட்டு வந்துட்டாரு. எனக்கு என்ன செய்யனே தெரியல வந்துக்கிட்டு. இது கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோ இருக்கும் பத்துக்க. நல்ல பெரிய தங்க விநாயகர் பத்திரமா வச்சிருக்கேன். முக்கியமான நாளில் மட்டும் எடுத்து வச்சுட்டு அப்புறம் அவர் பேங்க்லேயே கொண்டு வச்சிருவேன்.
கடவுளே, பேங்குள்ள தான் உட்காந்துருக்காரா? அட கடவுளே,
தங்கம்லாமா, தங்கத்துக்கு ஆசைப்பட்டு எவனோ தூக்கிட்டு போயிட்டேன்னா நான் என்ன செய்யட்டும்?
தங்கத்தில் பிள்ளையார் வாங்கி கொடுக்காரு. அவ்வளவு லவ்வும் உன் மேல என்ன சுமூகம் பெரிய இடம் போல.
அட சும்மா இருட்டி வா வரத்தி.
ஏம்மா,
வாட்டி லெப்பக்குட்டி, என்ன உன் புருஷனை காணோம்?
சிவா எங்கன்னு தெரியலம்மா. நான் தான் உன்னை பார்க்கணும்னு வந்தேன். எல்லாம் ஏற்பாடும் பண்ணிட்ட போல.
கொஞ்சம் கொஞ்சமா பண்ணிக்கிட்டு இருக்கேன். சுண்டலும் கொலக்கட்டையும் அடுப்புல இருக்கு, அதை மட்டும் படைச்சிட்டோன்னா முடிஞ்சது.
நம்ம பொண்ணே நிம்மளுக்கு பிடிச்சது எல்லாம் பண்ணிருக்கோமா.
ஆ சரிப்பா.
ஏட்டி முனிசு, உங்கள் அம்மா எல்லாம் ரெடி பண்ணிட்டு கொஞ்சம் வெளியே வாட்டி.
எதுக்குக்கா?
உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், இரு வாரேன்.
சொல்லுங்க ராணியத்தை.
ஏட்டி முனிசு, நேற்று எல்லாத்தையும் முடிச்சு விட்றேன்னு என்ன முடிச்சு விட்டியாட்டி? முடிஞ்சுதா? எல்லாம் சுமூகமாக முடிஞ்சுதா?
இல்ல ராணியத்தை, எதுவுமே நடக்கல.
அட அறமண்டல், ஏன் மட்டும் என்னாச்சு? உங்கள் அம்மா எல்லாம் சொல்லி தானே விட்டாவ, அப்புறம் ஏன்டி இப்படி பண்ணியிருக்க?
நான் என்ன பண்ணட்டும்?
நீ ஒன்றும் பண்ண முடியாது. அவன் தான் அவன் அவன் வந்து ஒன்றும் சொல்லலையா?
என்னன்னே தெரியல ராணியத்தை. அவரே என் மேல ரொம்ப கோவமா இருக்காரு. சரி அதெல்லாம் இருக்கட்டும், வாங்க நம்ம விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுவோம்.
இன்னைக்கு அவன் புருஷன் பெங்களூர் கிளம்புறான்.
ஆமா, எப்படி கரெக்டா சொன்னீங்க.
வேற இங்கேருந்து என்ன செய்ய? சரி போட்டோம். இந்த பிள்ளை மெண்டலாக இருக்குது. புருஷன்கிட்ட கொஞ்சம் அன்பாக பேசி வச்சிருக்கணும். இது என்ன விநாயகர் சதுர்த்தி கொண்டாடவும் சுண்டல் தெம்போன்னு அம்மா வீட்லேயே வந்து வந்து கிடக்கு. எங்கே போய் முடிய போதோ கடவுளே.
என்ன இழிச்சக்கா, தடபுடலாம் நடக்கு போல பூஜை எல்லாம். பிள்ளையார மினுங்குதார.
வாட்டி வா. கீதா, பங்குசு, சுந்தரி எல்லாம் எங்கிட்டி?
அவங்க அவங்க அவங்கவுங்க வீட்டில் பூஜை போடுறதுக்கு பிஸியாக இருப்பாவ. நான் எங்கள் அத்தை பாட்டி கடைக்கு அனுப்பிச்சு அப்படின்னு நைஸாக அவங்க வீட்டுக்கு வந்துட்ட பற்றில.
அதான பார்த்தேன், திடீர்னு வந்திருக்காளேன்னு பார்த்தேன். சரி இரு, அப்படியே பூஜையை முடிச்சிட்டு போ.
ஆமாம் ஆமாம், பூஜை முடிச்சுட்டு போயிட வேண்டியதான். அப்போ தானே சுண்டலும் குளக்கட்டையும் கையோட வாங்கிட்டு போக முடியும்.
<laughs> சரி, எல்லாரும் ஒரு விநாயகருக்கு ஒரு பாட்டை படிச்சு விட்டுட்டு பூஜையை முடிச்சிருவோம்.
விநாயகா விநாயகா விநாயகா, எங்க வீட்டு எங்க வீட்டு விநாயகா, தங்கத்திலே செய்து வைத்த விநாயகா, வினைகளை தீர்க்கும் விநாயகா, போற்றி போற்றி போற்றி. கணபதி பாப்பா ஓவியா.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
கணபதி பாப்பா ஓவியா.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள்.